வணக்கம் நண்பர்களே. மக்களவைக்கு விரைவில் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தமிழகத்தில் அரசியல் பிரபலம் பெற்ற தென் சென்னை மக்களவைத் தொகுதியின் கடந்த கால வரலாறுகள் குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். தென் சென்னை மக்களவைத் தொகுதியை பொறுத்தவரை விஐபிகள் அதிகமானோர் வெற்றி பெற்ற ஒரு தொகுதியாக பார்க்கப்படுகிறது. இத்தொகுதியில் பேரறிஞர் அண்ணா, குடியரசுத் தலைவராக இருந்த மறைந்த இரா வெங்கட்ராமன், மறைந்த முன்னாள் மத்திய அமைச்சர் முரசொலி மாறன், திமுகவின் முன்னணி தலைவர்களில் ஒருவராக விளங்கிய நாஞ்சில் மனோகரன், வைஜெயந்தி மாலா, முன்னாள் மத்திய அமைச்சர் டி.ஆர்.பாலு உள்ளிட்ட தலைவர்களை மக்களவைக்கு அனுப்பிய தொகுதியாக இத்தொகுதி விளங்குகிறது. இத்தொகுதியில் இதுவரை நடைபெற்றுள்ள 17 தேர்தல்களில் அதிகபட்சமாக திராவிட முன்னேற்றக் கழகம் 9 முறை வெற்றி பெற்றுள்ளது. காங்கிரஸ் கட்சி 5 முறையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் 3 முறையும் வெற்றி பெற்றுள்ளன. 2019 தேர்தலை பொறுத்தவரை 19,36,209 வாக்காளர்கள் தென் சென்னை தொகுதியில் உள்ளனர். கடந்த 2019 மக்களவைத் தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்ட தமிழச்சி தங்கபாண்டியன் 5,64,872 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். அவருக்கு அடுத்தபடியாக வந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் டாக்டர் ஜெயவர்தன் 3,02,649 வாக்குகளை பெற்றார். தமிழச்சி தங்கபாண்டியன் 2,62,223 வாக்குகள் அதிகம் பெற்றிருந்தார். இத்தொகுதியில் மக்கள் நீதி மய்யம் வேட்பாளராக போட்டியிட்ட ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ஆர். ரங்கராஜன் 12.3% 1,35,465 வாக்குகளை பெற்று அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் செரின் 50,222 வாக்குகளையும், அமமுக வேட்பாளர் சுப்பையா 29,522 வாக்குகளையும் பெற்றிருந்தனர். நோட்டாவுக்கு 16,891 வாக்குகள் கிடைத்திருந்தது. 2024 மக்களவைத் தேர்தலில் இத்தொகுதியில் போட்டியிட அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்களிடையே கடுமையான போட்டி நிலவி வருகிறது. யார் வெற்றி பெறுகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.